இதுதான் நாடு வாழைப்பழம். இந்த பழம் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை கொடுத்து வெப்பத்தை தணித்து மஞ்சக்காமலை முற்றிலும் வராது. இலை ஈட்டி மாதிரி இருக்குது பாருங்கள். இதுதான் ஈட்டி இலை கன்றுன்னு பேர். இது மாதிரி ஈட்டி இலை கன்றுகளை தேர்வு செய்து ஒரு கிழங்கு ஒன்று அரை கிலோ ஐநூறு கிராம் குறையக்கூடாது. ஆறரை அடிக்கு ஒரு சாலை, ஆறரை அடிக்கு ஒரு செடி. நேர்கோட்டிலும் நடலாம், கோலத்துக்கு புள்ளி வைக்கிற மாதிரி சிக்ஸாக் முறையிலும் நடலாம். நேர்கோட்டில் நடும்போது ஒரு ஏக்கருக்கு தொள்ளாயிரம் வாழைக்கன்று. அந்த மூளைக்கோடு முறையில் நடும்போது ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் கன்று நடலாம். நூறு கன்று கூட கிடைக்கும். இது திருநெல்வேலி மாவட்டம் ரொம்ப சிறப்பாக விளையக்கூடிய ஒரு பயிர். நெய்ப்பூவன் சிங்கம். வாழைக்கன்றுகள் மூணு மாதத்துக்கு மேலே கீழ்கன்றுகள் வரும். இது மாதிரி கீழ்கன்றுகள் வரும். இவைகளை களைந்துடணும். சில பேர் அறுத்து விடுவாங்க, அறுக்கக்கூடாது. கடப்பாறையால் இந்த கண்ணை இடிச்சு விட்டிங்கன்னா தாய் மரம் பெருசாக வரும், வளமான குலைகள் தள்ளும். வாழைப்பழத்தில் பூவன், சிங்கம், மனோரஞ்சிதம், கதலி, ஏலக்கி, செவ்வாழை, நேந்திரன், நாடு, இந்த மாதிரி பல ரகம் இருக்குது. நாடு பழம் வந்து மஞ்சக்காமலை வராமல் தடுக்கக்கூடிய ஒரு அருமையான பழம். சிங்கம் திருநெல்வேலி மாவட்டத்தில் சிங்கம் அதுக்கு பேர் அந்த பழத்துக்கு. எனக்கே தெரியாது. ஒரு திருநெல்வேலிக்காரர் வந்தார், ஏங்க இதை போய் நெய் பண்ணுறீங்க, சிங்கங்க அந்த பழம் இருக்கிறதுலே ரொம்ப அரசன் சிங்கம். சிங்கம் காட்டுக்கு ராஜா சிங்கம், பழங்கள் ராஜா இந்த சிங்கம். ஏழை கூட விலை கூட, இன்னைக்கு கிலோ நூறுரூவா விற்கிது அந்த பழம். என் பெயர் சி தயாளன். விழுப்புரம் மாவட்டம் கிருஷ்ணாபுரம் கிராமத்தில் வசித்து வருகிறேன். வாழை சாகுபடி பற்றி விளக்கமாக உங்களுக்கு சொல்ல உள்ளேன். நிலத்தை பண்படுத்தி ஆறரை அடிக்கு ஒரு சாலை, ஆறரை அடிக்கு ஒரு செடி, நேர்கோட்டிலும் நடலாம், கோலத்துக்கு புள்ளி வைக்கிற மாதிரி சிக்ஸாக் முறையிலும் நடலாம். நேர்கோட்டில் நடும்போது ஒரு ஏக்கருக்கு தொள்ளாயிரம் வாழைக்கன்று. அந்த மூளைக்கோடு முறையில் நடும்போது ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் கன்று நடலாம். நூறு கன்று கூட கிடைக்கும். கூர் ஈட்டி இலை கன்றுகளை முதல்ல தேர்வு செய்ய வேண்டும். இதுதான் ஈட்டி இலை கன்று. இதில் இருக்குது பாருங்கள், இலை ஈட்டி மாதிரி இருக்குது பாருங்கள். இதுதான் ஈட்டி இலை கன்றுன்னு பேர். இது மாதிரி ஈட்டி இலை கன்றுகளை தேர்வு செய்து ஒரு கிழங்கு ஒன்று அரை கிலோ ஐநூறு கிராம் குறையக்கூடாது. எடுத்து குழியிட்டு முதல்ல எருவே போட வேணாம் வாழைக்கு, அப்படியே நடணும். நட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே குருத்து வர ஆரம்பிக்கும். குருத்து வந்து மூணு மாதம் சென்று தான் முதல் எரு தரணும். வாழைக்கு மூணாவது மாதம், அஞ்சாவது மாதம், ஏழாவது மாதம் எரு தரணும். எட்டாவது மாதம் குலை தள்ளும். அதுக்கு மேலே மூணு மாதம் சென்று பதினொன்று பன்னெண்டு மாதத்தில் அறுவடை செய்யலாம். இந்த வாழை ரகம் நெய்ப்பூவன் சிங்கம்னு பெயர். இது திருநெல்வேலி மாவட்டம் ரொம்ப சிறப்பாக விளையக்கூடிய ஒரு பயிர். நெய்ப்பூவன் சிங்கம்.
அடுத்தது வாழை கன்றுகள் மூணு மாதத்துக்கு மேலே கீழ்கன்றுகள் வரும். இது மாதிரி கீழ்கன்றுகள் வரும். இவைகளை களைந்துடணும். சில பேர் அறுத்து விடுவாங்க, அறுக்கக்கூடாது. கடப்பாறையால் இந்த கண்ணை இடிச்சு விட்டிங்கன்னா தாய் மரம் பெருசாக வரும், வளமான குலைகள் தள்ளும். குலை தள்ளும்போது கண்ணாடி இலைன்னு ஒரு இலை வரும். அந்த இலையை குலை மேலே மடக்கி கட்டணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த தொப்புள் வளவு வருதுல்ல, வாழை குலை வளவு, அதில் சூரிய ஒளி பட்டால் அது சுருங்க ஆரம்பிக்கும். சுருங்குச்சுன்னா தண்ணீர் அங்கே சரியாக போகாது, காய் சின்ன சின்னதாக ஆகிடும். நீங்கள் அந்த கண்ணாடி இலையை மடக்கி கட்டும்போது காய் நல்லா பருமனாகவும் அளவுக்கு அளவு நல்லா பெருசாகவும் கிடைக்கும். அது ஒரு முக்கியமான காரணம், அதை செய்யணும். வாழை மரம் காற்றடிச்சா சாயும், அதுக்கு குச்சி வச்சு முட்டு கட்டணும். நான் இயற்கை விவசாயத்தில் கட்டுறது கிடையாது, நீங்கள் அதை செய்யுங்க. கண்ணாடி இலையை மடக்கி கட்டுங்க. பூ வந்த உடனே கடைசி அந்த காய் வராத பூ வந்து கொலையை அந்த பூவை வெட்டிடுங்க. பூவை வெட்டும்போது தான் நமக்கு காய் வந்து சீக்கிரம் வளரும். சில பேர் பூவை நீட்டாக விட்டுடுவாங்க, அது விடவே கூடாது. வாழைப்பூ மிகவும் சத்தான ஒரு பொருள். சர்க்கரை வியாதிக்காரர் வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைக்காய் இது எல்லாம் சாப்பிடலாம். வாழைப்பூ பெண்களுடைய கருப்பை கோளாறுக்கு அருமையான ஒரு சிறந்த மருந்து. வாழைத்தண்டு உடல் தேக பலத்திற்கு ஒரு நல்லது. வாழைப்பழம் பொட்டாஷ் சத்து நிறைய உடம்புக்கு கிடைக்கும். அந்த சத்து பாஸ்பரஸ் பொட்டாசியம் சத்துலாம் வாழைப்பழத்தில் நிறையா இருக்குது. வாழைப்பழத்தை சாப்பிடலாம், நம்பி செய்யலாம். வாழைப்பழத்தில் பூவன், சிங்கம், மனோரஞ்சிதம், கதலி, ஏலக்கி, செவ்வாழை, நேந்திரன், நாடு, இந்த மாதிரி பல ரகம் இருக்குது. நாடு பழம் வந்து மஞ்சக்காமலை வராமல் தடுக்கக்கூடிய ஒரு அருமையான பழம். அதுக்கு பேர் நாடு. அந்த காலத்தில் நம்ம தமிழ்நாடுன்னு பேர் வச்சாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி நாடுன்னு பழம் வாழைப்பழம் வச்சுருக்காங்க பாருங்க. தமிழ்நாடு இப்போ வந்த பேர் வாழைப்பழம்னு நாடுன்னு ஒரு பழம். அந்த மரம் இருக்குது, அங்கே குளத்தில் இருக்குது. அது அது வேணா போட்டுக்கலாமா? ஆ, அது குலை, அங்கே வாழை குலை நாடு இருக்குது. இந்த நாடு என்று சொன்ன பழம் இந்த மரம் தான். நம்ம காலத்தில் நாடுன்ற வார்த்தை பழைய காலத்தில் கிடையாது. ஆனால் வாழைப்பழத்துக்கு நாடுன்னு பேர் வச்சுருக்காங்க பாருங்கள். இது மஞ்சக்காமலை வராத தடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கனி. காயை விட பூ பெருசாக இருக்கும் பாருங்கள். இதுதான் நாடு வாழைப்பழம். இந்த பழம் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை கொடுத்து வெப்பத்தை தணித்து மஞ்சக்காமலை முற்றிலும் வராது. கற்பூரவள்ளி இங்கிறது தண்ணிக்குள்ளே போகணும், முடியாது. நல்லா பெரிய பூ வந்து இருக்குது கற்பூரவள்ளி. அதால் இந்த வாழை மரத்தில் நெய் பூன்னா சிங்கம் அதுக்கு பேர். சிங்கம் திருநெல்வேலி மாவட்டத்தில் சிங்கம்னு அதுக்கு பேர் அந்த பழத்துக்கு. எனக்கே தெரியாது. ஒரு திருநெல்வேலிக்காரர் வந்தார், ஏங்க இதை போய் நெய் பூ பண்ணுறீங்க, சிங்கங்க அந்த பழம் இருக்கிறதுலே ரொம்ப அரசன் சிங்கம். சிங்கம் காட்டுக்கு ராஜா சிங்கம், பழங்கள் ராஜா இந்த சிங்கம்.
ஏழை கூட விலை கூட. இன்னைக்கு கிலோ நூறுரூவா விற்கிது அந்த பழம். இப்போ கேட்டுனே இருக்காங்க அந்த திருநெல்வேலி கேரளாக்காரங்க, எங்கெங்க இந்த மலை பழம் வரல அப்படின்னு கேட்பாங்க. அவ்வளோ அருமையான பழம். கீழ்கண்ணை அறுக்கக்கூடாது, உடச்சி விட்டுடணும். கண்ணாடி இலையை மடக்கி கட்டணும். வாழை மரம் சிறப்பாக இருக்கும், நல்லா பலன் பெறலாம். ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் கன்று, ஒரு ஒரு கன்று வந்து இரநூத்தம்பது ரூபா, ரெண்டரை லட்சம் ஒரே வருஷத்துல நமக்கு கிடைக்கும். காற்றடிச்சா வாழை மரம் ஊந்துடும், நஷ்டம் பார்க்கக்கூடாது. இலை விற்றுரும். ஒரு கட்டு ஆயிரம் ரூபா விற்கும் இலை. காற்று அடிச்சா இலை இருக்காது இல்லையா? நம்ம இலை எடுத்து விற்றுக்கணும், நம்ம வீடு கட்டலாம், லாபம் சம்பாதிக்கலாம். எங்கள் வாழை மரத்தில் நோய் தாக்குதல் எதுவுமே கிடையாது. காரணம் நம்ம இயற்கை வேளாண்மை. இயற்கை வேளாண்மைன்னு சொல்லும்போது தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, ரசாயன உரங்களை எதுவுமே பயன்படுத்த மாட்டோம். புண்ணாக்கு தண்ணி, எரு, ஜீவாமிர்தம், மீன் தேன். மீன் தேன் கொடுத்தீங்கன்னா வாழைக்காய் நல்லாயிருக்கும். தென்னை மரம் அதை விட நல்லா பூக்கும், காய்க்கும். தென்னை மரம்லாம் நிறைய காய்க்கும். மீன் தேன் கொடுத்தீங்கன்னா தென்னை மரம் அந்த குறும்பு கோட்டெல்லாம் நின்றுடும், நல்லா காய்க்கும். அதாவது இயற்கை விவசாயத்தை பண்ணுங்கள், இயற்கை வாழ்வு வாழுங்க, இயற்கையோடு இணைங்க, இனிதாய் நாம் வாழலாம். விவசாயத்துக்கு தலையில் தலப்பா கட்டிக்கணும், சட்டை தேவையில்லை.
எதுக்கு தலப்பா அதுக்கு?
தலை முக்கியம், உடலுக்கு பிரதானம் தலை. அந்த தலை வெப்பம் அடையக்கூடாது, அதுக்காக தலப்பா கட்டுறாங்க. அந்த காலத்தில் தலப்பா கட்டு தலப்பா கட்டினே ஒரு குடும்பமே இருந்தது பாரம்பரியத்தில். அந்த காலத்தில் ஊருக்கு பெரிய குடும்பம்லாம் தலப்பா கட்டுவாங்க, மற்றவங்களாம் கட்ட மாட்டான். ஏன்னா துணி கிடையாது இல்லை. இப்போ இப்போ தான் துணி நிறைய இருக்குது, தலப்பா கட்டுங்க. எல்லாம் தலையில் யாருமே தலப்பா கட்ட மாட்டாங்க, எல்லாம் தோல் மேலே துண்டை போட்டுக்கிறாங்க. விவசாயிகள்லாம் அதான் பண்ணுறாங்க. தலப்பா கட்டுங்க, தலப்பா கட்டியாக வாழுங்க. நம்ம உடலுடைய தலைநகரம் எது? தலப்பா, தலை. அந்த தலை குளிர்ச்சியாக இருந்ததுன்னா நம்ம நல்லா இருப்போம். அது வெப்பம் வரும்போது இப்போ எந்த பிள்ளையுமே தலப்பா கட்ட மாட்டுறாங்க, குல்லா போட்டுக்கலாம். அது குல்லா போட்டுக்கலாம், தலைமை போல குல்லாவும் போடலாம். அமெரிக்காக்காரன் முறை, வெளிநாட்டுக்காரன் முறை குல்லா, தமிழ்நாட்டுக்காரன் முறை தலப்பா. சீக்கிரம் இருப்பாருங்க, யாராவது தலப்பா கட்ட இருக்காங்களா? அவங்க அந்த அந்த ஒரு பண்பாட்டை உறுதிப்படுத்துகிறாங்க. நாமளும் உறுதிப்படுத்துவோம், நாமளும் தலப்பா கட்டுவோம், தலை நிமிர்ந்து வாழ்வோம்.